வணக்கம் மக்களை, இணைந்திருக்கிறோம் வணக்கம் தமிழொலியோடு. இன்றைக்கு நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதிக்குள்ளே வந்திருக்கிறோம். அதுதான் என்னவென்றால் தலைப்பு பகுதியாக இருக்கிறது. இன்றைய தலைப்பு பகுதி ஒரு சிறப்பு வாய்ந்த பகுதியாக இருக்கிறது. ஏனென்றால் சிறப்பு வாய்ந்தவர்களை பற்றி நாங்கள் கதைக்க போகிறோம். அதனால தான் நானும் சந்தோஷமாக இருக்கிறேன். இன்றைக்கு உலக ஆண்கள் தினமாக இருக்கிறது. இன்றைக்கு ஆண்கள் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்வினுடைய துயரங்கள் துன்பங்கள் எல்லாத்தையும் தாண்டி ஆண்கள் இன்றைக்கும் வாழ்கிறார்கள் என்றால் அது ஆண்களிடம் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தைரியம், ஏதோ ஒரு உற்சாகம் தான். எனவே இன்றைக்கு ஆண்கள் தினத்தை கொண்டாடக்கூடிய அத்தனை ஆண்களுக்கும் எங்களுடைய குழுமம் சார்பாக ஆண்கள் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறோம். என்னதான் நாங்கள் உள்ளுக்கு அடி விழுந்தாலும் அல்ல அழுது கொண்டிருந்தாலும் வெளியில சிரித்து கொண்டு தான் இருக்கிறோம். அந்த இடத்துல நாங்கள் பெருமைப்பட வேண்டியது. உண்மையா பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைத்தளங்களை கூட நிறைய இடங்களை பார்க்கலாம். இந்த பெண்கள் தினம், மதர்ஸ் டே, காதலிகள் தினம் என்றெல்லாம் விழுந்து விழுந்து விஷ் பண்ணுவாங்க, வீடியோக்கள் போடுவாங்க, மீம்ஸ்கள் போடுவாங்க. ஆனால் ஆண்கள் தினம் என்றால் ஆண்களையே அதுகளை செய்கிறது இல்லை. ஏனென்றால் ஆண்களை பெரிதாக ஒருவருமே கண்டுகொள்வது இல்லை. ஆண்கள் தினத்துக்கு இந்த விஷுகள், இந்த வாழ்த்துக்களை பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்கள்ல பெரிய அளவில் இருக்காது. ஏன்னா ஆண்கள் கண்டுகொள்ளப்படுகிறார்கள் இல்லை. ஆனால் இந்த ஆண்கள் ஏன் கண்டுகொள்ளப்படுகிறார்கள் என்றால் ஆண்கள் ஒரு பலமானவர்களாக அவர்கள் எதையும் பார்த்துக் கொள்வார்கள், அலட்டி கொள்ள மாட்டார்கள் என்று நினைத்து கொண்டே இருக்கிறார். ஆனால் உண்மையிலேயே ஆண்கள் அப்படி இல்லை. எங்களுக்கும் அழுக வரும். நாங்களெல்லாம் அழத் தொடங்கினோம்னா நாள் கணக்காக இருந்த அழுவோம் என்று வடிவேல் சொன்ன மாதிரி அழுகிற அளவுக்கான சோகங்கள் எங்கள்கிட்ட இருக்கு. ஆனால் இந்த சமூகம் என்ன செய்தண்டா, ஆம்பளை பிள்ளை என்றா அழக்கூடாது, ஆம்பளை பிள்ளை என்றா அப்படி இருக்கக்கூடாது, ஆம்பளை பிள்ளை இருந்தா இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியே எங்களை வெளியில எங்களுடைய எமோஷனை காட்ட விடாம எங்களை அள வச்சிருவோம். பல வீடுகள்லாம் பாத்ரூமுக்கு இருந்து தண்ணி தான் வெளியில வந்து நினைப்பாங்க. ஆனால் பல ஆண்கள் குளிக்க போய்க்க தண்ணீரோடு சேர்ந்து கண்ணீர்களும் வெளியில வருவது எங்களுக்கு தான் தெரியக்கூடியதாக இருக்கும். என்றால் பொது இடங்களில் ஆண்கள் அழக்கூடாது என்று இவர்கள் வரமுறையை வைத்து பெண்களை இவர்கள் பலவீனப்படுத்துகிறார்கள். சமூகம் ஆண்களை ஒருவருமே கண்டுகொள்ளாமல் பெண்களை பலவீனப்படுத்துகிறது என்று பெண்களுக்கு ஒரு பக்க சார்பை கொடுத்து ஆண்களை யாருமே கண்டுகொள்ளாமே விட்டு விடுகிறார்கள். அதிலும் இந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய மூத்த பிள்ளை ஆண் பிள்ளையாக இருந்தால் அவர் தன்னையே மறக்க வேண்டிய அந்த கோயிலுக்கு நேர்ந்து விட்டு ஆடு மாதிரி வீட்டுக்காக, அக்கா தங்கச்சிக்காக, குடும்பத்துக்காக உழைச்சிட்டு கடைசி மட்டும் 35 வயது மட்டும் கல்யாணம் செய்யாமல் இருந்து கடைசியா வயது போன நேரங்களில் யாராவது ஒரு ஆளை பார்த்து கட்டி வைப்பாங்க. அப்படி குடும்பத்தினுடைய மூத்த பிள்ளைகளாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கு சிறப்பாக இன்னும் ஒரு ஆண்கள் தின வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு ஆண்களை பற்றி ஆண்களை கதைப்பதை விட பெண்கள் கதைப்பது எங்களுக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கும். அப்ப எங்களோடு இணைந்திருக்கக்கூடிய, அதுவும் இந்த 2K kids இருக்கக்கூடிய பெண்கள் கதைக்கிறதெல்லாம் ஒரு வியப்பான விடயம். அப்ப எங்கே எங்களோடு இணைந்திருக்கக்கூடிய கார்த்திகாயனிடம் கேட்டு பார்ப்போம் ஆண்கள் தினத்தை பற்றி.
நிச்சயமாக உண்மையில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ஆண்களுக்கும் என்னுடன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஹரிஹரன் அவர்களுக்கும் எங்களுடைய குழுமத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஆண்களுக்கும் எங்களுடைய என் சார்பில் முதலில் நான் ஆண்கள் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, எங்களுக்கும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நன்றி.
இன்றைக்கு நிறைய ஆண்களுக்கே இது தெரியுமோ தெரியாது, இன்றைக்கு தங்களுடைய நாள் அப்படின்றது. ஹரிஹரன் இன்றைக்கு இருக்கிற சந்தோஷத்துக்கு அளவில்லாம இருக்குது. அதை நாங்க வார்த்தைகளாலேயே சொல்ல முடியல.
இல்லை, இந்த ஒரு நாள் தான் எங்களை நாங்களே பெருமையாக நினைச்சு கொள்ளக்கூடிய நாள்களாக இருக்கு. அந்த நாள் தெரிஞ்சு சந்தோஷமா இருந்து அந்த சந்தோஷத்தை ஏற்றுக்கொள்வோம் இன்றைக்கு.
அப்படி இல்ல. முதல்ல வந்து ஆண்கள் தினம் அப்படி என்றைக்குல 1994ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி தான் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆண்கள் தினத்தை. அது 2009ஆம் ஆண்டு தான் சர்வதேச ரீதியில நவம்பர் 19ஆம் தேதியாக இந்த ஆண்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. உண்மையிலே ஏன் இந்த ஆண்கள் தினம் வந்து நவம்பர் 19ஆம் தேதி அதை ஒரு நாளா ரெகக்னைஸ் பண்ணி இருக்காங்க?
ஏன்னா அவ்வளோ நாளும் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தோம் அவங்க. அவ்வளோ நாளும் வருஷத்தின கடைசி நாள் சந்தோஷமா இருக்கட்டும்.
அப்படி இல்லை, அந்த அவர்களுடைய தியாகம், அவர்களுடைய அர்ப்பணிப்பு, அவர்கள் அந்த ஒரு குடும்பத்திற்காக ஓடக்கூடிய அந்த அந்த கால்கள், அந்த உழைப்பு. ஏன் நான் இந்த ஆண்களை புகழ்ந்து பேசுக ஹரிகரன் இப்படி சிரிக்கிறீங்க?
இல்லை, எங்களை புகழ்ந்து வச்சுக்க நாங்கள் தானே சிரிக்கணும், அதை ஏற்றுக்கொள்ளணும் நாங்கள் இன்றைக்கு.
அப்படி இருக்க இப்படி அந்த ஆண்களுடைய அர்ப்பணிப்புகளையும் ஒரு ஒரு குடும்பத்திற்காகவும் ஒரு சமுதாயத்திற்காகவும் ஒரு நாட்டிற்காகவும் அவர்கள் ஆற்றக்கூடிய அந்த அளப்பரிய சேவைகளை வந்து பாராட்டுற விதமாகவும் அவர்கள் சமுதாயத்துல எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகள், அபியூஸா இருக்கட்டும், அல்லது ஒரு வீடு இல்லாம இருக்கிற தன்மைகள், அல்லது அவர்கள் அந்த சூசைட் பண்ணக்கூடிய ஆண்கள், அல்ல சூசைட் ஒரு தற்கொலை,
இல்லை, இந்த நல்ல நாள்ரையாச்சும் அதில் தவிர்ப்போம் தற்கொலை.
அந்த மாதிரி வாழ்க்கையில பல பிரச்சனைகளை எதிர்கொண்ட ஆண்களுக்கும் வந்து
பிரச்சனையே தான் ஆண்களுக்கு வாழ்க்கையா இருக்குது.
அப்படி நீங்கள் தான் ஹரிஹரன் சொல்லிக் கொள்கிறீர்கள். இப்படி பார்க்க போனால் பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே இல்லை இந்த உலகத்துல.
அதான் சொல்லணும்.
ஆனா ஆண்களுக்கு அதிகம் அப்படின்னு சொல்றது சரி, நாங்கள் ஏற்றுக்கொள்றோம், ஆண்களுக்கு அதிகம். இந்த நாள்லயாச்சும் நாங்கள் ஆண்கள் சொல்றதை ஏற்றுக்கொண்டு பேசுவோம். இப்படி இருக்கைக்குள்ள ஆண்களுக்கு பிரச்சனைகள் அதிகம், சமூகம் சார்ந்தும் வீடு சார்ந்தும். அந்த கால்கள் வந்து எப்பொழுதுமே இந்த குடும்பத்திற்காகவும் இந்த சமுதாயத்திற்காகவும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய கால்களாகவே இருக்கின்றது. அந்த கைகள் எப்பொழுதும் தன் குடும்பத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. நாளளவும் சிந்தனைகள் முழுவதும் தன் வீட்டை பற்றியும் தான் பெற்றெடுத்த பிள்ளைகளை பற்றியும் தான் இருக்கின்றது. நாங்கள் பார்க்கின்ற பொழுது எத்தனையோ வீட்டில் இருக்கக்கூடிய தந்தைகளுடைய ஆடைகளை பார்க்கலாம். நாங்கள் எல்லாம் அலுமாரிகளில் அடுக்கி வைத்திருப்போம், எங்களுடைய ஆடைகளை எல்லாம் அலுமாரிகளில் அடுக்கி வைத்திருப்போம். நாங்கள் அணியக்கூடிய காலணிகளுக்கெல்லாம் தனியாக ஒரு ட்ராக் வச்சிருப்போம். இப்படி இருக்கக்குள்ள வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஆண்கள், பொதுவாகவே ஆண்கள் என்றே சொல்லலாம், அப்பாக்கள் மட்டுமல்ல, அண்ணாக்களாகவும் இருக்கட்டும், தம்பிமாராகவும் இருக்கட்டும், யாராகவும் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் ஒப்பீட்டளவில் குறைவான ஆடைகளோடு தான் இருப்பார்கள். அதுவும் அப்பாக்கள் உழைக்கின்றவர்களை பார்க்கின்ற பொழுது மிகவும் தெரிவு செய்யப்பட்ட பல நாட்களாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆடைகளோடு தான்
இல்லை, நாங்கள் அந்த தைப்பொங்கலுக்கு ஒரு உடுப்படுத்த அடுத்த தைப்பொங்கல் மட்டும் அதையே போடுவோம் நாங்கள்.
அதை போடக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குது. ஆனா நாங்கள் அப்படி போடலாம் தானே.
இருக்கு.
ஏன் பெண்கள் வந்து விதம் விதமான ஆடைகளையும் வாங்கி விதம் விதமான நகைகளை வாங்கி போடுறார்கள் சொன்னா, இல்ல இப்ப நாளைக்கே வந்து ஏன் உன் தங்கச்சி இப்படி உடுப்பு போட்டிருக்குது, ஏன் உன்னுடைய மனைவி இப்படி உடுப்பு போட்டிருக்குன்னு ஆண்களுக்கு ஒரு அவமானம் வரக்கூடாதுன்றதுக்காண்டித்தான்
ஏன்னா ஆண்கள் விதம் விதமாக வாங்குறே இல்லை. அதுதான் எப்பவுமே பெண்கள் மீது கரிசனையாக இருக்கும் சமூகம் ஆண்களை கண்டுகொள்வதில்லை. தங்கச்சி உடுப்பு போட்டிருக்கு, மனைவி உடுப்பு போட்டு கேட்குறாங்க, ஏனும் கூட அப்பா இப்படி போறாரு, ஏனும் கூட அண்ணா இப்படி போறாரு, ஏனும் கூட தம்பி போறாருன்னு ஆண்களை யாருமே கரிசனையாக கொள்வதில்லை.
ஆண்கள் மீதுதான் ஹரிஹரன் இங்க கரிசனை இருக்குது. என்னன்னா இந்த நேயர்களுக்கும் இது விளங்கும். என்ன விஷயம் என்று சொன்னா, இப்ப பெண்கள், உங்களோட வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் போடுகிற ஆடைகள், அவர்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்பதை வைத்துத்தான் ஆண்கள் வந்து எவ்வளவு சந்தோஷமா அவர்களை வைத்திருக்கிறார்கள் என்பதை எடை போடுவார்கள்.
அதைத்தான் நான் சொல்றேன். ஆண் என்பது நேர்ந்து விடப்பட்ட ஆட்டுக்கடா. அதை சுற்றி இருப்பவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்வான். அவன் கடைசி மட்டும் தியாகியாகவே இருந்து விட்டு போவான்.
சரி, அந்த தியாகிகளுக்காக கொண்டாடப்படுகின்ற தினம்தான் இன்றைய இந்த நவம்பர் 19ஆம் தேதி ஆண்கள் தினமாக இருக்கின்றது. உண்மையிலேயே நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம், ஆண்கள் வந்து தியாகிகள் தான், நாங்கள் இல்லை என்று சொல்லவில்லை. எத்தனையோ ஆண்கள் காதலை தியாகம் செய்திருக்கிறார்கள், எத்தனையோ ஆண்கள் குடும்பத்திற்காக கல்வியை தியாகம் செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு எங்களோட மண்ணில் இருக்கக்கூடிய எத்தனை ஆண்கள் வந்து இந்த குடும்பத்திற்காகவும் தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் பிறந்து வளர்ந்த இந்த நாட்டை தியாகம் செய்து கடல் தாண்டி போய், கடல் தாண்டி அந்த விமானமாக இருக்கட்டும், அந்த கப்பலாக இருக்கட்டும், வெறுமனே அவர்களுடைய சுமைகளை மட்டுமல்ல அவர்களுடைய கனவுகளையும் சுமந்து கொண்டு பயணம் சென்றிருக்கின்றது. இன்றைக்கு எத்தனையோ வீடுகளில் வந்து அடுப்பெறுகின்றது என்று சொன்னால் யாரோ ஒரு ஆண் அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கின்றது. உண்மையில் ஆண்கள் எல்லாரும் தியாகிகள் தான். ஒப்பீட்டளவில் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம். இந்த சமுதாயம் கொடுக்கக்கூடிய அழுத்தமாக இருக்கட்டும், குடும்பம் கொடுக்கக்கூடிய அழுத்தமாக இருக்கட்டும், அத்தனை அழுத்தங்களுக்குள்ளேயும் தன் குடும்பத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ஆண்களுமே வந்து தியாகிகள் தான். அதுலேயும் இந்த ஹரிஹரன் சொன்னது போல இந்த மூத்த பிள்ளைகளாக இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகள் நேர்ந்து விட்ட ஆடுகள் என்று நீங்கள் சொன்னது உண்மையில் ஒரு சரியான வார்த்தை தான். அழக்கூடாது. ஒரு வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடந்தாலும், வீட்டில் ஒரு துக்ககரமான சம்பவம் நடந்தாலும் கூட அந்த இடத்தில் அத்தனை பொறுப்புகளையும் தன் கையிலும் தன் நெஞ்சிலும் சுமந்து கொண்டு அந்த வீட்டு வேலைகளை எல்லாம் இழுத்து போட்டு செய்யக்கூடியவர்கள் தான் இந்த மூத்த ஆண் பிள்ளைகள். இன்றைக்கு எத்தனையோ பேரை கேட்டால் சொல்லுவார்கள், எனக்கு திருமணம் செய்து வைத்தது எங்களுடைய அண்ணாதான், என்னை படிக்க வைத்தது என்னுடைய அண்ணாதான், இன்றைக்கு நான் இந்த வாழ்க்கை வாழுகின்றேன் என்று சொன்னால் அதற்கு என்னுடைய அண்ணாதான் காரணம் என்பார்கள். ஆனால் அந்த அண்ணாவினுடைய வாழ்க்கையை பார்த்தால் ஒரு சோகமான பக்கங்களும் வறுமைகள் நிறைந்ததாகவும் இருக்கும். எல்லா அண்ணாமாரும் அப்படியான்னு தெரியல. ஹரிஹரன், நீங்க சொல்லுங்க, நீங்களும் ஒரு மூத்த பிள்ளை, ஒரு அண்ணா, நீங்கள் சொல்லுங்க உங்களுடைய.
நிச்சயமா அண்ணா ஆண்கள் என்று வரைக்கும் நாங்கள் பெரும்பாலும் அப்பாக்களை தான் கதைத்துக் கொண்டிருக்கோம். அண்ணாக்களை பற்றி கதைக்க வேண்டும். ஏனென்றால் அண்ணாக்களை பார்த்தீர்கள் என்றால் அவர்களால் உங்களுடைய வீட்டினுடைய ஒரு குட்டி அப்பாவாக இருப்பார்கள். உங்களுடைய அப்பா சிறு வயதில் எப்படி இருந்தார் என்று பார்க்க வேண்டும் என்றால் அண்ணாக்களை பார்த்துக் கொள்ளுங்கள். அப்பா எப்படி இருந்தாரோ அதே போல்தான் அண்ணாக்கள் இருப்பார்கள். ஆகவே அண்ணாக்கள் உங்களுடைய வீட்டினுடைய ஒரு குட்டி அப்பாக்களாக இருக்கிறார்கள். பலர் அண்ணாக்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி, பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய தங்கைகளாக இருக்கட்டும், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தங்கைகளாக இருக்கட்டும், அண்ணாக்களை பற்றி பெரிதாக யாருமே கரிசனை கொள்வதில்லை. ஏனென்றால் அவர்கள் வீட்டுக்காகவே உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்றைய தினத்தில் ஆச்சும் அண்ணாக்கு கால் பண்ணி அண்ணா சாப்பிட்டியா, சந்தோஷமா இருக்கிறியா, வேலை செய்யறான்னு கேட்டுக்கொள்ளுங்க. ஏனென்றால் அவர்கள் உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ இன்றைய தினத்திலே அப்பாக்களோடு சேர்த்து அண்ணாக்களையும் நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதை தாண்டி நீங்கள் கூறியது போல இன்றைக்கு வெளிநாடுகளிலே பார்த்தீர்கள் பெரும்பாலான பெண்கள் வெளிநாடுகளுக்கு எதற்கு செல்கிறார்கள்? தங்களுடைய எதிர்காலத்துக்காக தான் செல்கிறார்கள். தங்களுடைய பட்டப்படிப்பு, தங்கள் யாரோ திருமணம் செய்து போவார்கள், அல்லது ஏதோ தங்களுடைய எதிர்காலம் என்று. ஆனால் வெளிநாடு செல்லக்கூடிய ஆண்களை பார்த்தீர்கள் என்றால் குடும்பத்திற்காக செல்லக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார். பெரும்பாலான ஆண்கள், 100க்கு 99 விதமான ஆண்கள் தங்களுடைய சுயநலம் இல்லாமல் குடும்ப நலனுக்காக தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். பட்டப்படிப்பை கூட விட்டுவிட்டு பலர் இன்றைக்கு வேலைகளுக்காக பல்கலைக்கழகத்தை நிறுத்தி செல்கிறார்கள். வீட்டிலே தங்களுடைய குடும்பத்திற்காக பல ஆண்கள் சென்று வருகிறார்கள். திருமணமே செய்யாமல் பல ஆண்கள் வெளிநாடுகளிலேயே இருக்கிறார்கள் 40 வயது வரைக்கும். இன்றைக்கு நீங்கள் அவர்களுக்கு தான் வெளிநாட்டு பூமர் அங்கிள் என்று கூறுகிறீர்கள். அவர்கள் இந்த குடும்பத்துக்காக உழைத்தவர்கள். ஆனால் பெண்களை தாண்டி ஆண்கள் குடும்பத்துக்காக தியாகம் செய்யக்கூடியவர்கள் என்ற இடத்திலே கொஞ்சம் உயர்வான இடத்திலே இருக்கிறார்கள். அடுத்து இந்த அப்பாக்களை பார்க்க வேண்டும். வீட்டிலே நாங்கள் பார்த்தோம் என்றால் எங்களுக்கு எல்லா உடுப்புகளையும் எடுத்து தந்துவிட்டு அப்பா ஒரு கிழிந்த உடுப்போடு இருப்பார். சாப்பாடு விஷயம் என்றாலும் அட எனக்கு அது உடம்பு கொத்து வராது, அதை நான் சாப்பிடுறேன் என்று தட்டு கழித்து விட்டு அப்பா செல்வார். ஒரு வாழைப்பழ ஜீப்பா பார்த்தீங்கன்னா நல்ல பழங்கள் எல்லாம் எங்களுக்கு தந்துவிட்டு ஒரு அழுகின பழத்தை தம்பி அழுகின பழத்தை தான் ருசி இருக்கும்னு சொல்லி அப்பாக்கள் சாப்பிடுவார்கள். செருப்பை பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 10,000 15,000 ரூபாய்க்கு ஒரு ஷூ வாங்கி போடுவோம். ஆனால் அப்பாக்கள் ஒரு 500 600 ரூபா பிஞ்ச பாட்டா அதையும் நீண்ட காலமாக போட்டுக்கொண்டு தான் இருப்பார்கள். அப்ப அப்பாக்கள் எப்பொழுதுமே தங்களுடைய தியாகங்களை வெளியிலே சொல்லி காட்டுவது. ஆனால் அம்மாக்கள் சொல்லி காட்டுவார். அடிக்கடி அம்மா சொல்லிட்டார், 10 மாதம் முன்ன சுமந்து பெத்தனே அதுக்கு நீ இதுதான் செய்யற. ஆனால் அப்பாக்கள் சொல்வதில்லை. 10 மாதம் அம்மா சுமக்கிறார்னா அதுக்கு பிறகு பல காலம் தோள்களிலே எங்களை சுமந்தவராக அப்பா இருக்கலாம். ஆனால் ஒருபோதும் அப்பா சொல்லி காட்ட முடியாது. அப்பா அந்த கெத்து ஸ்டிக் எல்லாம் இப்ப வந்ததில்லை. அது அப்பா இருந்தே ஆண்கள் மீது சுமத்தப்பட்டது. ஆண்கள் என்றால் கெத்தாக தான் இருக்க வேண்டும் என்று. ஆனால் அப்பாக்கள் அழுவது எங்களுக்கு தெரியாது, அண்ணாக்கள் அழுவது உங்கள் பல பேருக்கு தெரியாது. ஆனால் அவர்களும் தங்களுக்குள்ளே அழுது கொண்டிருக்கிறார்கள் என்பதை நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே அப்பாக்களுடைய தியாகம் வெளியிலே தெரியாது ஒன்று அப்பாக்கள் சொல்லி காட்டுவதில்லை அம்மாக்களை போல. அதே நேரம் ஆண்கள் அழக்கூடாது அழக்கூடாது, பெண்கள் எல்லாம் நாங்கள் அது ஒரு கட்டத்தில் இறங்கி போவோம். அல்லது பெண்கள் எல்லாம் அடை பெண்கள் அடிக்கடி அழுகிறதானே என்று சொல்லிவிட்டு விடுவோம். ஆனால் ஆண்கள் அழுதால் தாங்கிக் கொள்ள முடியாது. சில இடங்களிலே ஆண்கள் அழுவதை பார்த்து பெண்களை ஆண்களுக்கு ஆதரவாக மாறுகிற இடங்கள் எல்லாம் இருக்கு. ஆனால் ஆண்கள் அழமாட்டார்கள். அளவழிக்கிட்டால் அது இந்த பலராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக கூட இருந்து விடுகிறது என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
நிச்சயமாக இப்படி இருக்க இந்த ஒவ்வொரு வருஷமுமே சர்வதேச ஆண்கள் தினம் கொண்டாடி கொண்டிருக்கக்குள்ள ஒவ்வொரு தீம்ல தான் கொண்டாடுவார்கள். அப்ப இந்த 2024க்குரிய தீம் என்னவாக இருக்கிறதுன்னு சொன்னா, பாசிட்டிவான மேல் ரோல், நல்ல ஒரு ரோல் மாடலா இருக்கக்கூடியவர்களை வந்து இந்த சமுதாயத்திற்கு அடையாளப்படுத்துறது என்றதான் இந்த 2024னுடைய தீமாக இருக்கின்றது. அப்ப உண்மையில் இந்த குடும்பத்திற்காகவும் நாட்டிற்காகவும் எங்களுக்காகவும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருமே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரோல் மாடலாகத்தான் இருப்பார்கள். இந்த சில சமுதாயத்துல இருக்கக்கூடிய சில நெகட்டிவான ரோல் மாடல்களை எல்லாம் நாங்கள் தவிர்த்துக் கொள்வோம். இந்த நல்ல நாள்ல சர்வதேச ஆண்கள் தினத்துல நாங்கள் அதை பற்றியெல்லாம் பேச வேண்டாம். அவர்களை பற்றிய நல்ல விடயங்கள், அந்த சில விடயங்கள் மூடி மறைக்கின்றது ஆண்களுடைய அர்ப்பணிப்புகளையும் அவர்கள் செய்யக்கூடிய தியாகங்களையும். சில சில தீய பழக்கங்களை பழகி கொண்டு சமுதாயத்தின் முன் தன்னை ஒரு ரோல் மாடலாக அடையாளப்படுத்தி கொண்டு திரிபவர்களால் உண்மையில் அர்ப்பணிப்பாகவும் தியாகமாகவும் இருக்கக்கூடிய அந்த ஆண்களுக்கும் கூட பொதுவாகவே ஒரு தவறான பெயர் வந்து வந்து விழக்கூடிய சூழ்நிலை தான் சமுதாயத்தில் இருக்கின்றது. ஆனால் உண்மையில் அத்தனை தியாகங்களையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்கள் போற்றுதலுக்கும் வணங்குதலுக்கும் காலாகாலத்திற்கும் உரியவர்கள் என்பதுதான் உண்மை. அண்மையில் நாங்கள் வாசித்திருக்கக்கூடிய ஒரு விடயம், அப்பா தன்னுடைய தோளில் என்னை தூக்கி வைத்து சாமியை காட்டினார் என்று. ஆனால் அன்று எனக்கு தெரியவில்லை, நான் ஏறி இருந்ததே ஒரு தெய்வத்தின் மீதுதான், ஒரு சாமியின் மீதுதான் என்று. இப்படி தோளிலும் மார்பிலும் போட்டு வளர்த்த தந்தைகள் ஒரு நாளும் சொல்லி காட்டுவதில்லை என்பது உண்மையான ஒரு விடயம்தான். அம்மா கூட ஒரு கட்டத்துல சொல்லி காட்டுவா ஹரியரன் நீங்க சொன்னது போல. ஆனால் உண்மையில் அவர்கள் அனைவருமே போற்றுதலுக்குரியவர்கள். எங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், எங்களுடன் பயணிக்கக்கூடியவர்கள், அத்தனை தியாகிகளையும் வந்து இன்றைய நாள்ல நாங்கள் ஒரு முறை அவர்களுக்குரிய மீண்டும் ஒரு முறை ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இப்படி இருக்கக்குள்ள இந்த இன்டர்நேஷனல் மென்ஸ் டே அப்படின்றது 6 பில்லர்ஸ் கொண்ட மாதிரி, 6 பில்லர்ஸ் சொல்லிக்குள்ள 6 தூண்களின் மூலம் வந்து அது கொண்டாடப்படுகின்றது. இப்ப இப்படி இருக்கக்குள்ள ஒன்று வந்து இந்த சமுதாயத்துல சமுதாயத்திற்கு அளப்பெரிய சேவைகளை ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆண்கள், மற்றது ஒரு பாசிட்டிவ் ரோல் என்று சொல்லிக்கல ஸ்போர்ட்ஸ் மேனா இருக்கலாம், சமுதாயத்துல வெளியில அடையாளம் காணக்கூடிய ஆண்கள், அது மட்டுமல்லாம இந்த குடும்பத்திற்காக ஓடிக்கொண்டிருப்பவர்கள் என்றவாறும் இருக்கின்றது. இதோட எத்தனையோ ஆண்கள் வந்து அபியூஸ் பண்ணப்படுகின்றார்கள், டிஸ்கிரிமினேட் பண்ணப்படுகின்றார்கள். உடல் ரீதியாகவும் சரி, உள ரீதியாகவும் சரி, ஒரு சமுதாய அடிப்படையிலும் சரி, மதம் சார்ந்தும் சரி, பாதுகாப்பு இல்லாம போற ஆண்கள், பாதிக்கப்படுகிற ஆண்களுக்கும் வந்து ஒரு நியாயம் வேண்டும், நீதி வேண்டும் என்றவாறும் இந்த தினம் கொண்டாடப்படுகின்றது. வெறுமனே எங்களுக்காண்டி ஓடி தங்களுடைய வாழ்நாளை அர்ப்பணித்தவர்களுக்காக மட்டுமல்ல, ஆண்கள் இந்த சமுதாயத்தில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் வந்து வெளிவர முடியாத நிலைமையில இருக்குது. இப்ப பெண்கள் என்று சொல்லிக்குள்ள அது அபியூஸா இருக்கட்டும், அல்லது பாலியல் சார்ந்த வன்முறைகளா இருக்கட்டும், அல்லது வேறு அடி வாங்கி சித்திரவதைகளாக இருக்கட்டும். ஆனால் வடிவேல் சொல்ற மாதிரி மனைவி அடிக்கிறத வெளியில சொல்லல தானே.
ஓ, ஆனால் பெண்களுக்கு வந்து இன்றைக்கு அவர்களுக்கு நடக்கக்கூடிய வன்முறைகள் வெளியில கொண்டுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுது. ஒரு காலத்தில் அது ஒரு அவமானமாக பார்க்கப்படுது. இன்றைக்கு பெண்களுக்கான இதுகள் வெளியில கொண்டுவதற்கான இது ஒரு வரைமுறை வந்துட்டு, ஆனால் ஆண்களுடைய பிரச்சனைகளை வெளியில கொண்டு வரதுக்கு இன்னும் அந்த மாற்றம் வரவில்லை. இன்றைக்கும் ஆணா இருக்கிறான் இவனுக்கு இவ்வளவு பிரச்சனை, இவனே இதை பார்த்து கொண்டு வந்தவன் என்று ஆணா என்ற ஒரு கேள்வியை முன்வைத்துக் கொள்கிறார்கள். அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது.
உண்மைதான். இது வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு பிரச்சனை வருகின்றது என்று சொன்னால் அது பாலியல் ஒரு ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இல்லாம பாலியல் சார்ந்து இது பெண் அதனால நாங்கள் இப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும், இவர் ஆண் அதனால இப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வயது அடிப்படையிலும் பிரச்சனைகளை பிரிக்க முடியாது உண்மையில் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மனிதர்களிடம். அப்ப இப்படி இருக்கக்குள்ள சமுதாயத்துல இன்றைக்கு அதிர்ச்சி தரக்கூடிய தகவல் என்னவென்று சொன்னால், 52% பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுகின்ற இதே வேளையில 48% ஆண்களும் பாலியல் வன்புணர்வுகளுக்கு உட்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். பொது வழிகளாக இருக்கட்டும், பாடசாலைகளாக இருக்கட்டும், உயர் படிப்புகளுக்கு வெளியிடங்களுக்கு செல்பவர்களாக இருக்கட்டும், வேலைகள் என்று வெளியிடங்களுக்கு செல்பவர்களாக இருக்கட்டும், இப்படியான சூழ்நிலைகளை எதிர்நோக்கக்கூடிய தன்மை சமுதாயத்துல அதிகரிச்சு கொண்டுதான் வருது. அப்ப சின்ன பிள்ளைகள்ல இருந்தே குட் டச் பேட் டச் என்றது வெறுமனே பெண் பிள்ளைகளுக்கானதாக மட்டும் இல்லை, சமகாலத்துல ஆண் பிள்ளைகளுக்குமே அதை நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக ஒன்றாகத்தான் இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த பிரச்சனைகள் என்று வருகின்ற பொழுது ஆண் பிள்ளைகளுடைய பிரச்சனைகள் சமுதாயத்திற்கு வெளிவராமலே போகின்றன. இன்றைக்கு நாங்கள் சமகாலத்தில் பார்க்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தா தெரியும், அதிகம் ஹார்ட் அட்டாக், மாரடைப்பால் இறக்கிறது ஆண்களாகத்தான் இருக்கிறார்கள். பிரச்சனைகளை வெளியே சொல்ல முடியாமல் தங்களுக்குள்ளேயே போட்டு புழுங்கிக் கொண்டிருந்து
என்ன பாரத்தை அதிகம் சுமந்து கொண்டிருக்கிறோம் நாங்கள் இன்றைக்கு.
பாரத்தை அதிகம் சுமந்து கொண்டிருப்பதால் இந்த தியாகிகள் வந்து இப்ப எப்படி இருக்கீங்களோ உங்களை வீட்டுல இருக்கக்கூடிய சிறுவர்களோடு பேசுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்த நாங்கள் இன்றைக்கு கொஞ்ச நேரம் அவர்கள் பேசுகிறார்களோ இல்லையோ இருத்தி வச்சு கொஞ்ச நேரம் அவர்களிடம் நாங்கள் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை சமகாலத்தில் வந்துட்டுது.
அதே இந்த ஆண் நண்பர்களை பற்றியும் கதைக்க வேண்டும். குறிப்பாக இந்த ஆண் நண்பர்களை கொண்டிருக்கக்கூடிய பெண் தோழிகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகத்தான் நாம் பார்க்கணும். ஏனென்றால் பல பெண்கள் கூறுகிறார்கள், பெண் தோழிகளோடு இருப்பதை விட ஆண் நண்பர்களோடு இருக்கும் பொழுது அது ஒரு பாதுகாப்பானதாக உணர்கிறார்கள். அதை விட ஒரு பெண்ணினுடைய நம்பிக்கையை பெறுவது, ஒரு பெண்ணினுடைய நெருங்கிய நண்பராக இருப்பது, ஒரு பெண்ணினுடைய நம்பிக்கையை பெறுவது என்பது மிக போராட்டமான விடயம். ஒரு பெண் ஒருவனை நம்புகிறார் என்றால் அவன் நம்பிக்கைக்குரியவனாக மாறுகிறான் என்றால் அது மிக கடினமான விடயம். அப்படி ஒரு பெண்ணினுடைய நம்பிக்கையை பெற்று அவனுடைய தோழமை பாராட்டி அவனோடு பழகக்கூடிய ஆண்கள் எல்லாம் மிகவும் புனிதமானவர்கள், அவர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக. அப்படி இருக்கக்கூடிய ஆண் தோழர்களை வைத்திருக்கக்கூடிய தோழிகள் அத்தனை பேரும் உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏனென்றால் ஆண்கள் சுயநலமற்றவர்கள். சாதாரணமாக எங்களுடைய ஆண் நண்பர்களோடு பழகுவது போல் பெண் தோழிகளையும் பார்ப்போம். அவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் தான் முன்னுக்கு போய் நிற்கக்கூடியவர்களாகவும் இருப்போம். ஆக இந்த ஆண் நண்பர்கள், ஆண்கள் இந்த ஆண் நண்பர்களாக பல்கலைக்கழகங்கள் கூட, பல்கலைக்கழகங்கள் எங்களுக்கு ஆண் நண்பர்களை சேர்த்து, பெண் தோழிகளுக்கு ஆண் நண்பர்களை சேர்த்து தரும். ஆக இந்த ஆண் நண்பர்கள் என்பவர்கள் அவர்களும் மிக ஒரு தோழமையினுடைய உச்சத்தை பாராட்டக்கூடியவர்கள். எனவே ஆண்களிலே அந்த ஜீவன்களுக்கும் நீங்கள் இந்த இடத்திலே இன்றைக்கு விஷ் பண்ணிக் கொள்ளுங்க. வளமையா வாடா போடான்னு மரியா இல்லாம நண்பர்களை வெளியிலே கலாய்ச்சி தள்ளுவது அதிக அளவிலே தோழிகளாக தான் இருப்பார்கள். ஆக இன்றைய தினத்திலாச்சும் அவங்களுக்கு விஷ் பண்ணி அவங்கள்ட்ட உங்களோட அன்பை பகிர்ந்து கொள்ளுங்கள். எனவே நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதிக்குள்ளே வந்திருக்கிறோம். வாழ்க்கை முழுவதும் சுமைகளை சுமந்து மார்பிலேயும் உடம்பிலேயும் எல்லாவற்றிலேயுமே சுமைகளை சுமந்து வாழ்க்கை முழுக்க குடும்பத்துக்காகவும் தங்கச்சி அக்காமாருக்காகவும் போராடி வாழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த ஜீவன்களுக்காக அவர்களுக்கு இறுதியில் நீங்கள் வைக்கக்கூடிய பெயர் பூமரங்கிள்ஸாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஆண்களுடைய இன்றைய தினத்திலே அவர்களுக்காக ஒரு நிமிடம் ஒதுக்கி வாழ்த்துக்களை தெரிவித்து போன் பண்ணி கழிச்சு, வெளிநாட்டிலிருந்து அவனுக்கு போன் பண்ணி கழிங்க, வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் கழிச்சு இந்த ஒரு நாளாச்சும் அந்த ஜீவன்களை சந்தோஷமாக பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் என்னை போல் இருக்கக்கூடிய அத்தனை ஆண் நண்பர்கள், ஆண் சொந்தங்கள், ஆண் சமூகத்துக்கே ஆண்கள் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து நாங்களும் விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறோம். நான் என்றும் உங்கள் அன்பின் ஹரிஹரன்.
மற்றும் ஹார்த்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.